என்ன நம்மள இதுல தனியா உட்கார வச்சுட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காவ.
உமா.
வா சின்ன பொண்ணு, நீயாச்சும் வந்திய. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல நான் தனியா இருக்கேன் பாத்துக்க.
ஆமா, நேரம் ஆயிட்டு இருக்குல்ல, அதான் கடகடன்னு எல்லாரும் ஒரு வேலையா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, அதுவும் சரிதான். ஆமா, இந்த கண்மணியை எங்கேயாச்சும் பாத்தியா?
அவ என்ன வெளியே தான் சியானா கூட விளையாடிட்டு இருக்கா.
அப்படியா? ஆ சரி சரி.
உமா, டெக்கரேஷன் எல்லாம் அடி தூள் சூப்பரா இருக்கு தெரியுமா?
ஆமா சின்ன பொண்ணு, இவ்வளோ தூரம் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்களும் தான் இவ்வளோ அழகா எல்லாமே வாங்கிட்டு வந்து இவ்வளோ அழகா பிள்ளைங்கெல்லாம் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சிருக்கு. அழகா இருக்கு பத்துக்க.
ஆமா, உனக்காண்டி இது கூட பண்ணலைன்னா எப்படி? ஆமா, இந்த வசந்தி அக்கா வந்துட்டாவளா?
ம் அது எங்க நேரத்துக்கு வரும்? நல்லா மினிக்கிட்டு எடுத்துட்டு கடைசியில ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது தான் வரும்.
அதுவும் சரிதான், இப்பவுமே வந்தா எதாவது வேலையெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும்ல, அதனால அது நேரத்துக்கு தான் வரும்.
ஆனா அந்த அன்னை அப்பதே வந்துட்டாவ. இவைய கூட எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க தெரியுமா?
ஆமா ஆமா, அது தெரியுமே.
சின்ன பொண்ணு, இந்த ராமு ஜனனி எல்லாரையும் கூப்பிட்டுருக்கீங்க தானே?
ஆமா, எல்லாரையும் கூப்பிட்டுருக்கோம், எல்லாரும் இப்ப வந்துருவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நாளைக்கு நாங்கெல்லாம் கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கோம், உனக்கு தெரியும்ல?
ஆமா ஆமா, ராணி அக்கா சொன்னாங்க அவங்க ஃபேமிலியில ஏதோ ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு. ஆனா உங்களையெல்லாம் கூப்பிட்டுருக்காங்களே.
ஆமா உமா, ராணி அக்கா தான் எங்களை கூட்டிட்டு போறாவ. அவங்க ஜஸ்ட் எங்களை பார்க்கும்போது சொன்னாங்க, அவ்வளவுதான். நாங்க தான் சும்மா அப்படியே கோயம்புத்தூர் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வருவோமேனு போயிட்டு இருக்கோம்.
சரி சரி, பார்த்து எடுத்து எல்லாரும் போயிட்டு வாங்க. இன்னும் ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு எனக்கு எங்கேயும் போக முடியாது.
ஆமா உமா, எவ்வளோ நாளாச்சு பத்தியா நம்மளாம் வெளியே ஒன்னா சேர்ந்து போய்.
ஆமா சின்ன பொண்ணு, கஷ்டமாக தான் இருக்கு. ஆனா என் பிள்ளைய நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
நல்லபடியா டெலிவரி எல்லாம் ஆகட்டும், நல்லா உடம்புலாம் சரியானதுக்கு அப்புறம் பிள்ளை கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் சேர்ந்து ஒரு டூரு பிளான் போடுவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
சரி உமா, உள்ள ஏதாவது வேலை இருக்கான்னு நான் போய் கேக்கேன். ராணிக்காவும் லட்சுமிக்காவும் எல்லாம் தனியா இருந்து செஞ்சுட்டு இருக்காவ.
ஆ சரி சின்ன பொண்ணு, நீ போய் கேளு.
நீ இதுல இருந்துப்ப தானே?
ஆ நான் இருந்துப்பேன்.
சரி, நான் ஒண்ணு பண்ணிக்கேன், உள்ள போயிட்டு அந்த அண்ணனை சொல்லிவிடுங்க, சரியா?
வேண்டாம் சின்ன பொண்ணு, அவர் வேலையெல்லாம் இருப்பாரு, இருக்கட்டு. இப்ப ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும்ல.
உமா, கேட்கணும்னு நினைச்சேன், உங்க அம்மா வந்துட்டாவளா?
ஆமா, காலையிலே வந்துட்டாவ. நேற்று நான் ஃபோன் பண்ணி சொன்னேன்னா உடனே எல்லாம் ரெடி பண்ணிட்டு எங்க அப்பாட்டையும் கேட்டுட்டு காலையிலே வந்துட்டாங்க. எங்க அப்பா தான் வரல, உடம்பு சரியில்லைல்ல, நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
இருந்தாலும் வந்திருக்கலாம்ல உமா.
ஆமா, இதே கேட்டாவ கார் அனுப்பி கூட்டிட்டு வரலாமான்னு. நான் தான் வேண்டான்னு சொன்னேன். எனக்கு தெரியும் எங்க அப்பா வரமாட்டாங்கன்னு.
சரி, ஏதோ ஒண்ணு கவலைப்படாத, உங்க அம்மையாவது வந்திருக்காவல்ல?
ஆமா, உள்ளதான் இருக்காங்க, நீ போய் பாரு.
ஆ சரி உமா, நீ இதுல இருந்துக்க, நான் உள்ள போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு. ஆ, நமக்காக எல்லாரும் என்னெல்லாம் பண்ணுகாங்க. அம்மாவும் அப்பாவும் வராம இருந்தா என்ன, நமக்காண்டி இவ்வளோ பேர் இருக்காவல்ல. அதை நினைச்சாலே எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இந்த பிள்ளைங்கெல்லாம் வெளியே என்ன செஞ்சுட்டு இருக்குன்னு தெரியலையே.
இவ என்ன இன்னும் கோலை விட்டுட்டு இருக்கா? ஏ சத்யா, இன்னுமா நீ கோலை விட்டுட்டு இருக்க? அம்மா உன்னை தேடிட்டே இருக்காவ. நானும் ரெடி ஆயாச்சு, பூ மாதிரி என்னப்ப ரெடி ஆயிட்டு வந்துருவா. நீ இன்னும் இந்த பேண்ட் சட்டையோட இங்க இருக்க?
ஏடி, கோலத்துக்கு சைஸ பத்தியா? இந்த கோலத்தை ஃபுல்லா நான் தான் விட்டுருக்கேன். கலர் படியாவது மொத்தமாவது போட்டு வந்துட்டு போவேன்னு பார்த்தா நீங்க உங்க பாட்டுக்கு ரெடி ஆவதுக்கு போயாச்சு. இடையில பாதியில விட்டுட்டு போனா நான் என்னடி பண்ணதுக்கு?
சரி சத்யா, இப்ப நீ இதுலயே போட்டு பார்த்துட்டு இருக்காத, நல்லா தான் இருக்கு, போதும். எந்திரிச்சு போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா.
வந்துட்டா அங்கிருந்து ஹெல்ப் பண்ணிக்கேன்னு ரெண்டு பேரும் வந்துட்டு அப்படியே என்ன பாதியில விட்டுட்டு போயாச்சு.
சரி, நீ சீக்கிரம் போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா, இப்ப ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும்.
போறேன் போறேன்.
பரவாயில்ல, கோலை நல்லா பெருசா தான் விட்டுருக்கா. நல்லா இருக்கே. சரி, நம்ம உள்ள போவோம். இந்த பூ மாதிரி வருவாளா இல்லையான்னு தெரியல.
டேய் அங்க பாருடா உங்க ஆளு.
ஆமாண்டா, சோனி எதுக்கு இங்க வந்து நிக்கா?
ஐயோ, இவங்க எதுக்கு எங்க வந்திருக்காங்கன்னு தெரியலையே. கடவுளே, இங்க வச்சு என்கிட்ட வந்து பேசுனாங்க அவ்வளோதான். இல்லை இல்லை, வந்து பேச மாட்டாங்கன்னு நினைக்கேன், இருந்தாலும் பயமாவே இருக்கே.
டேய் பைக்கை நிப்பாட்டடா, பேசுகியா?
வேணாண்டா, அவகிட்ட வெளியே வச்சு பேசக்கூடாதுன்னு இருக்கேன். இங்க ஏதோ ஃபங்க்ஷன் நடக்கும் போல இருக்கு. அப்புறம் நான் இங்க வச்சு பேசிட்டு யாராவது பார்த்துட்டாங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனையாயிரும்.
இவ்வளவு தூரம் வந்துட்டு பேசாம போனா?
அவன் மூஞ்ச பாரு, எப்படி பயந்த மாதிரி நிக்கான்னு. இப்ப நான் பேசினா சரி வராது, நான் அப்புறமா பேசிக்கிறேன். நீ பைக்கை அப்படியே எடுத்துட்டு போயிரு.
கடவுளே, என்கிட்ட வந்து பேசிடக்கூடாது, பேசிடக்கூடாது, பேசிடக்கூடாது. எம்மா தப்பிச்சண்டா. இப்போ மட்டும் என்கிட்ட வந்து பேசியிருந்தாங்க அவ்வளோதான், எவளாவது ஒருத்தி வந்து பார்த்து வீட்டில் போட்டு கொடுத்துருவா. நல்ல வேலை பேசலை. ஆனால் இதுலேயே ஒரு நல்ல விஷயம், அட்லீஸ்ட் அவங்கள பார்க்கவாது முடிஞ்சுதே, அதே பெரிய சந்தோஷம். ச்சே, இங்கே நிலைமை இப்படி ஆகிப்போச்சே. இன்னைக்கு எப்படியாவது அம்மாக்கிட்ட ஃபோன் எடுத்து கால் பண்ணி பேசிட வேண்டியதான். இல்லை வேண்டாம், நம்ம பேசினாலும் நல்லா இருக்காது. அவங்களுக்கு பேசணும்னு தோணியிருந்தா இந்நேரம் இங்கே வண்டியை நிப்பாட்டி பேசியிருப்பாவெல்லாம். சரி, இதுக்கப்புறம் நம்ம வெளியவே நின்னா சரி வராது, அப்படியே உள்ளே போயிடலாம்.
இவ என்ன இங்க இருந்து வாரா? ஏடி, அந்த பிள்ளை அப்பதே போயிட்டு நீ இப்பதான் வாரியா? ஆமாம்மா, நான் இப்பதான் கோலம் விட்டு முடிச்சேன். இது இப்பதான் கோலம் விட்டு முடிச்சியா? ஏடி, உன்ன ஒரு சின்ன கோலத்தை விட்டுட்டு தானே வர சொன்னேன். அந்த ரெண்டு பிள்ளைகள் அப்பதே போய் ரெடி ஆயிட்டு அண்ணா ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயாச்சு. இவ இப்பதான் இந்த பேண்ட் சட்டை போட்டுட்டு அங்கே இங்கே தெரிஞ்சிட்டு இருக்கா. ஏம்மா, மொத்த கோலத்தையும் நான் விட்டுருக்கேம்மா. கொஞ்ச நேரம் இருந்து கலர் பொடி போட்டு வந்துட்டு போயிருக்கலாம்ல. அதுங்க ரெண்டும் அவங்க பாட்டுக்கு போயாச்சு. நான் இவ்வளவு நேரம் இருந்து எல்லாத்தையும் முடிச்சு அப்புறம் நான் இதெல்லாம் எடுத்துட்டு வாரேன். போ, ஃபங்க்ஷன் தொடங்க போவி, போய் ரெடி ஆயிட்டு வா சீக்கிரம். குளிச்சாச்சுல, ட்ரெஸ் மட்டும் தானே மாத்தணும், நான் மாத்திட்டு வரேன். என்னைக்குதான் இதுங்கெல்லாம் பொறுப்பாக போதே தெரியல. கல்யாண வயசு வந்தாச்சு, இன்னும் எப்படி சின்ன பிள்ளை மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கு. ஃபங்க்ஷன் முடிச்சு வந்துட்டு எல்லாம் கொண்டு போறதுக்குள்ளதெல்லாம் எடுத்து வைக்கணும். ஒரு வாரத்துக்குள்ளதெல்லாம் பேக் பண்ண வேண்டியது இருக்கு.
கார்த்திக் இங்க பாருடா, சத்யாக்கு அம்மா நிக்காங்க.
டேய் ஆமாடா,
சரி நீ தான் அவங்க கிட்ட நல்லா பேசவேலா, வண்டி நிப்பாட்டணுமா?
வாயை அடிச்சு உடச்சிருவேன், புழுங்க மரியாதையா போயிரு. உங்க அம்மா கிட்ட நல்லா பேசுவேன் தான்டா, ஆனா இப்பெல்லாம் பார்த்தாலே பயமா இருக்கு. அன்னைக்கு கோயில வச்சு பேசினதை பார்த்துருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. என்னை பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க.
இது சின்ன பொண்ணுக்கு தம்பில்லா, இவன் எதுக்கு இங்க சுத்திட்டு தெரியா? இந்த முன்னாடி இருக்கக்கூடிய பையனையும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
டேய், நின்னு நம்மளையே தான் பார்த்துட்டே இருக்காங்க, திரும்பி மட்டும் பாத்துறாத.
சரி சரி, இதுக்கப்புறம் இந்த வழியா வரவே வேணாம். எந்த நேரத்துல இங்க வரணும்னு தோணுச்சோ.
ஏன் உங்க கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்துட்டேல?
பார்த்தேன், ஆனா அவங்க அம்மாவையும் சேர்த்துல பார்த்திருக்கேன்.
ஒருவேளை சின்ன பொண்ணு ஃபங்க்ஷனுக்கு இவங்களையும் கூப்பிட்டுருப்பாங்களோ என்னமோ தெரியல. அப்படின்னாலும் அவங்க அம்மா தானே வருவாங்க. சரி நம்ம கிளம்புவோம்.
ஜனனி கொஞ்சம் சீக்கிரம் வா, நேராயிட்டே இருக்கு ஃபங்க்ஷனுக்கு. எவ்வளவு நேரமா ரெடி ஆயிட்டு இருக்கு ஜனனி, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அம்மா இதோட 2 வாட்டி ஃபோன் பண்ணியாச்சு, வரலையா வரலையான்னு.
ஆ என்ன வந்துட்டேங்க, என்ன வந்துட்டேன். இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டுங்க. சரி போமா.
எது இந்த சுடிதார போடுறதுக்கா உனக்கு இவ்வளவு நேரமாச்சு? நானும் நீ சேலை கட்டிட்டு தான் நிக்கியோன்னு நினைச்சேன்.
இல்லைங்க, சின்ன ஃபங்க்ஷன் தானே, இதுக்கு எதுக்கு போட்டு சாரி எல்லாம் கட்டிட்டு? அதுவே எனக்கு ஒழுங்காவே கட்ட வராது. நான் போட்டு கட்டி அங்க இங்கேன்னு கண்டு வந்துச்சுன்னா என்ன செய்யுதுக்கு?
பாலு. சரி போமா, அம்மா ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. ஃபங்க்ஷன் இப்போ ஸ்டார்ட் ஆயிரும், நீங்க 2 பேரும் எப்போ வருவீங்கன்னு.
ஆமாங்க, என் ஃபோனில் கூட ஒரு மிஸ் கால் இருந்துச்சு.
சரி வா கிளம்புவோம்.
ஏங்க இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு ஜனனி, நல்லா இருக்கிறது தானே வாங்கி கொடுத்துருக்கேன்.
இருந்தாலும் இந்த Dress நல்லா இருக்கு, எனக்கு போட்டப்ப எப்படி இருக்கு சொல்லுங்க.
உனக்கு என்ன தேவதை மாதிரி இருக்க.
எங்க நிஜமாவா?
ஆமா ஜனனி, அழகா இருக்கு.
எங்க அம்மையும் எப்பவும் இப்படிதான் சொல்லுவாங்க, உனக்கு சுடிதாரு சாரி எல்லாம் கட்டினா சூப்பரா இருக்கும், தேவதை மாதிரி இருப்பேன்னு. எனக்கு தான் அதெல்லாம் பிடிக்காமே இருந்து. ஆனா இப்பதான் தெரியுது அதை விட இந்த ட்ரெஸ் எல்லாம் தான் அழகா இருக்குன்னு.
உனக்கு எது போட்டாலும் அழகா தான் இருக்கும் ஜனனி.
சரி வாங்க போவோம்.
ம் சரிப்பா. ஜனனி வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வை, ஊருக்கு போகணும்ல.
ஆமாங்க, கல்யாணத்துக்கு போறதுக்கு வேற ட்ரெஸ் இல்ல, நீங்க வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்களா, மறந்துடாதீங்க.
சரிம்மா வாங்கி தரேன். இன்னைக்கு ஃபங்க்ஷன் முடியட்டும், அப்படியே போயிட்டு வருவோம்.
Okay done. ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, இந்த உமாளுக்கு சாரியை பத்தியா என்ன அழகா இருக்கு.
என்னக்கா?
இவளுக்குலாம் எங்க இருந்து தான் கிடைக்க தெரியாது.
ஆரம்பிச்சிட்டா. ஏன் இந்த சாரிக்கு என்ன பிரச்சனை?
சின்ன பொண்ணு, எப்படியும் இது ஒரு 10,000ல இருந்து 20,000 இருக்காது.
இருந்தா ஏன்க்கா அவங்க வீட்டுக்காரர் தானே வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாடி, எப்ப கேட்டாலும் என்கிட்ட காசு இல்ல காசு இல்லம்பா. இப்ப பாரு 10,000க்கு சேலை வாங்கியிருக்கா.
ஆமா, அது 10,000ன்னு நீங்க பாத்தீங்களா?
ஏடி பார்த்தாலே தெரியல, கண்டிப்பா 10,000ல இருந்து 20,000க்குள்ள இருக்கும்.
இருந்துட்டு போட்டுமே.
எங்கதான் எடுப்பாளோ தெரியல. நானே நல்லா இருக்கு, ஆனா நல்லா இருக்குன்னு மட்டும் நம்ம வாயில இருந்து சொல்லிடவே கூடாது.
ஏ அம்மா, இப்படி ஒரு பொம்பளையா?
சின்ன பொண்ணு, இன்னைக்கு சாப்பாடுக்கு என்னது?
என்னவா இருக்கும்? பருப்பு, பாயசம், சாம்பார், ரசம் இப்படிதான் எல்லாம் வைப்பாவ.
ஒரு சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு போட்டிருக்கலாம். சரி விடு, நம்ம தலையில இன்னைக்கு பருப்பு சாம்பார் ரசம் தான் எழுதி இருக்குன்னா அதானே கிடைக்கும். சாப்பிட்டு முடிச்ச கையோடி வீட்டுல போய் 5-6 பாத்திரத்தை தூக்கிட்டு வந்து எடுத்து வச்சிடணும். நம்ம வேற மற்ற நாளைக்கு கோயம்புத்தூர் போயிருவோம். அந்த இவரு சாப்பிடறதுக்கு ஒன்றும் இல்லைன்ட்டு அவங்க அம்மையை கூப்பிட்டு வந்து நிக்க வச்சிருவாரு. பேசாம இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் தள்ளிட்டா அடுத்த ஒரு வாரத்துக்கு இதை வச்சு தின்னுருவாரு. லட்சுமி, ஆ என்னக்கா? லட்சுமி ராமே ஜனனியும் கூப்பிட்டுருந்தலா, என்ன ரெண்டு பேரும் இன்னும் காணும்? ஆமாக்கா, 2-3 வாட்டி ஃபோன் பண்ணி ஜனனி ரெடி ஆயிட்டு இருக்கா அப்படின்னா. அப்படியா, சரி சரி, நானும் இன்னும் காணுமேனு பார்த்துட்டு இருந்தேன். இல்லக்கா, இப்ப வந்துருவாங்க. ஏக்கா, உங்க தங்கச்சியும் கூப்பிட்டு இருந்துச்சுலா, அவங்களும் இன்னும் காணதுக்குல்ல, வருவாங்களா இல்லையா? வருவா லட்சுமி, ஃபோன் பண்ணிருக்கேன்ல, அவளும் வந்துருவா. ஆ சரி சரி. ஏக்கா, இந்த டெக்கரேஷன் எல்லாம் பார்த்தீங்களா, எவ்வளவு அழகா செஞ்சிருக்காவ அப்படின்னு. ஒரு நாளைக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் நம்ம.
ஆமா, நானும் இவ்வளோலாம் பண்ண முடியும்னு நினைக்கவே இல்லை. ஆனா அந்த தம்பி உமாக்கா வீட்டுக்காரு எல்லாமே அழகா பண்ணியிருக்காரு. ம் ஆமா.
ஏ ராணி, உன் தங்கச்சிக்கு போனை பத்தி எங்க இருக்கான்னு கேளு. ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போடலாம்.
இம்மா, அவளுக்கு கூப்பிட்டுட்டேம்மா, இப்ப வாரேன்னா. பிள்ளைங்களையும் கூட்டு வரணும்ல, அதனால இப்ப வந்துருவேன். நான் பஸ்ல தான் வந்துட்டு இருக்கா.
ஆ சரி சரி.